அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நிறைய மாந்திரிகர்கள் மறைத்த விஷயம், அதே போல் நிறைய பேர்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு தெரியாத விஷயமும் கூட, அப்படி ஒரு பிரயோக முறையை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய காளி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிரயோக முறையை பற்றி காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு காளிமாமுனி சொல்லியிருக்கக்கூடிய பெயர் என்ன அப்படின்னா, ஏவல் வாக்கு பிரயோக முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏவல் வாக்கு பிரயோக முறை நிறைய பேர்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் இருக்கும். ஒரு சில பேருக்கு இது தேவையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை நான் பிரயோகம் பண்ணியிருக்கேன். பிரயோகம் பண்ணி நிறைய பேர் என்கிட்டயே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதை நான் பிரயோகம் பண்ணியிருக்கேன். எப்போவாவது ஃப்ரீயாக இருக்கும்போது இதை நான் பிரயோகம் பண்ணுவேன். அற்புதமாக வேலை செய்யும். இதை நாம் பிரயோகம் பண்ணோம் அப்படின்னா என்ன நடக்கும்? அதாவது இந்த பிரயோக முறையை நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது உங்களுடைய தெய்வம், சரிங்களா, உங்களை பற்றி அடுத்தவர்கள்கிட்ட போய் பேசும். சரிங்களா? இந்த பிரயோக முறையை அதிகாலங்களில் சித்தர்கள் கூட கையாண்டதாக சொல்லப்படுது. அதாவது இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, நம் தெய்வம் என்ன பண்ணும், இப்போ நாம் இப்போ ஒரு வாரம் கழித்து ஒருவரை தேடி போக போகிறோம் அப்படின்னு வச்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ நான் அடுத்த வாரம் ஒரு நபரை தேடி போகிறேன் அப்படின்னா, இந்த வாரத்துக்குள்ளே, அதாவது குறைஞ்சது ஒரு 3 நாள் 4 நாளுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளை பற்றி நாம் அங்கே வர்றதாகவும் நம்மளை பற்றின விஷயங்களையும் போய் நம்முடைய தெய்வமே அங்கே போய் கனவுள்ள சொல்லும். அதாவது எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு விஷயம் என்கிட்ட செய்ய சொல்லியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். இல்லை நான் அங்கே வர்றேன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் என்னால் போகக்கூடிய அளவுக்கு எனக்கு தோது அமையலை. சரிங்களா? எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, என்னால் உடனே அங்கே போக முடியல, அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் என் தெய்வம் என்ன பண்ணும், அந்த நபருடைய கனவுல இது மாதிரி அவன் வருவான், ஒரு சில பிரச்சனைகள் அவன் இருக்கிறான், அதை அது சரியான உடனே அவனே உன்னை தேடி வருவான், பயப்படாமல் இரு, பொறுமையாயிரு அப்படிங்கிற மாதிரி போய் நம் தெய்வமே போய் சொல்லிடும். இதை வந்து நாம் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த பிரயோக முறையை நம்ம அடிக்கடி பண்ணோம் அப்படின்னா நம்ம போய் சொல்லணும் அவசியம் இல்லை. நாம் மனசில் நினச்சிக்கிட்டோம், அதாவது இங்கே போக முடியலையே நம்மால், ஏன்னா வாக்கு கொடுத்துட்டோம் போக முடியல, இல்லை இந்த பொருளை நம்ம செய்கிறோன்னு வாக்கு செஞ்சு கொடுக்குறோன்னு வாக்கு கொடுத்துட்டோம், இன்னும் கொஞ்சம் நேரம் தோது அமையலை, இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தானாகவே இது சொல்லும் போய். இதை வந்து ஒரு சில பேர் தேவதைகளை வசம் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா, தேவதைகள் துர்தேவதைகள் இந்த மாதிரி வசம் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, இவங்க இதை வந்து தவறான விஷயங்களுக்கும் பயன்படுத்திடுறாங்க. சரிங்களா? எப்படின்னா பெண் விஷயம், ஒரு பெண்ணுடைய மனசில் போய் இவங்களை பற்றின எண்ணங்களை உண்டு பண்ணுறதுக்கு சில பேர் கடன் வாங்குறதுக்கு கூட இந்த விஷயத்தை பயன்படுத்துகிறாங்க. உண்மைதான். சரிங்களா? ஆமாம், இந்த மாதிரியான தவறான விஷயங்களுக்கு கூட இதை வந்து பயன்படுத்திடுறாங்க. சரிங்களா? எனக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கண்டினியூஸாக கேஸு இப்படி எடுக்கும்போது ஒரு டிப்ரெஷன் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும், அதான் மன உளைச்சல் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எந்த கேஸுமே இப்போ நிறைய பேருக்கு இதை பண்ணி கொடுக்குறேன்னு முடிவு பண்ணியிருப்போம், ஆனால் என்னால் முடியாது. ஏன்னா ஓவர் மன உளைச்சல் அது மாதிரி ஆனச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை பண்ணி கொடுக்க முடியாமல் ஒரு மாதம் அது மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக ஆயிரும். ஏன்னா அப்போ தான் என்னால் அடுத்த விஷயத்துக்கு போக முடியும். மனசு வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா கண்டினியூஸாக அதே எடுக்கும்போது அது மாதிரி எல்லாருக்குமே நடக்கக்கூடிய விஷயந்தான். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மாதம் எதையும் நம்ம எடுக்கலை அப்படி தான் இருக்கும். சரிங்களா? எதையுமே எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கும் மனசில் ஒரு இது இருக்கும். சரிங்களா? ஒரு எண்ணம் இருக்கும், இது மாதிரி சொன்ன விஷயத்தை நம்ம முடிச்சு கொடுக்கல, ஏன்னா மைண்டு நமக்கு ஸ்டெடி இல்லை, இப்போதைக்கு நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா மாந்திரீகத்தை பொறுத்தவரை மன ஒருநிலையோடு பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து சரியாக ஆகாது. சரிங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பிரயோக முறையை நம்ம அப்பப்போ பண்ணோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும், நம்ம தெய்வமே போய் அவங்கள சமாதானப்படுத்தி வைக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுப்பான், ஒரு சில பிரச்சனைகள் இருக்கான், கொஞ்சம் பண்ண. பொய்யெல்லாம் போய் நம்ம களி சொல்லாது, இருக்கிற விஷயத்த சொல்லும். சரிங்களா? சில பேர் வந்து அதுக்காக பொய்யெல்லாம் போய் சொல்லாது, நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் சொல்லும். சரிங்களா? சில பேர் நினைக்கலாம், போய் அப்போ தெய்வம் பொய் சொல்லுமோ அப்படின்னு. அப்படி இல்லை, நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே போய் சொல்லும். சரிங்களா? சில பேர் தேவதைகளை வச்சு என்ன பண்ணுவாங்க, நம்ம ஒரு இடத்துல கடன் வாங்க போகிறாங்கன்னா அவங்கள பற்றி நல்ல விதமாக சொல்ல வச்சு அவங்ககிட்ட அடுத்து 2-3 நாள் கழித்து பணம் வாங்க போவாங்க. அவங்களுக்கு அந்த கனவுல இது மாதிரி பார்த்தோமே அப்போ கொடுக்கலாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. இது மாதிரிலாம் நிறைய நடக்குது. இது மாதிரி எப்போ சொல்லணும் அப்படின்னா, ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம மனசில் ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தோம், ஒரு சில விஷயங்களை மனசில் போட்டு இந்த விஷயத்தை முடிக்கணுமே அது மாதிரி ஒரு ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் போய் சொல்லும். சரிங்களா? இது மாதிரி நம்மக்கிட்டே நிறைய பேர் ஃபோன் பண்ணிலாம் கேட்டிருக்காங்க. சரிங்கப்பா, சீரியஸான விஷயம். என்கிட்ட கேட்டவங்களுக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கும். சரிங்களா? என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் அடித்து கேட்பாங்க. சரிங்களா? அது மாதிரி ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம வந்து எது கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பெண்டிங் கிடக்கும். சரிங்களா? ஒரு சில பேர் அவங்களுக்கு உண்டான நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் ஃப்ரீ ஆயிடுவோம், டக்குன்னு செஞ்சு கொடுத்துருவோம். ஒரு சில பேருக்கு 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், 4 மாதம் கூட அப்படி பெண்டிங்கில் கிடந்துடும். ஆனால் அவங்களை பற்றின சிந்தனை இருக்கும் நமக்கு. சரி, அப்படிப்பட்ட விஷயங்களில் பார்த்திங்கன்னா தெய்வமே போய் சொல்லிடும். அப்போ அவங்களே ஃபோன் அடித்து கேட்பாங்க, இது மாதிரி நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிற மாதிரி நான் கனவு கண்டேன், இல்லை இந்த மாதிரி எனக்கு பொருள் நீங்கள் கொடுத்துட்ற மாதிரி கனவு கண்டேன், இது மாதிரி உங்களுக்கு வேலை இருக்குன்னு நீங்கள் பின்னாடி வருவீங்கன்னு யாரோ வந்து ஒரு பெண் சொல்கிறது மாதிரி நான் கனவு கண்டேன், இந்த மாதிரி இல்லை நீங்கள் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வர்ற மாதிரி நாங்கள் கனவு கண்டோம், இந்த மாதிரிலாம் போய் சொல்லிட்டு வரோம் கனவுல. இதை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா, சுவடியில் குறிப்பிட்டிருக்க விஷயம் பசுஞ்சாணம் மெழுகணும் அப்படின்னா, இந்த காலத்தில் நிறைய வீடுகளில் டைல்ஸ் தான், பசுஞ்சாணம் மெழுக முடியாது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஆமாம், ஒரு குங்குமத்தால் என்ன பண்ணுறீங்க, ஒரு முக்கோணம் போட்டு அந்த முக்கோணத்துடைய மைய பகுதியில் ஓம் அப்படிங்கிறத குங்குமத்தாலேயே எழுதி, முக்கோணத்துக்குள்ள சென்டரில் ஓம் அப்படிங்கிறத குங்குமத்தாலேயே எழுதி அதில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வைங்க. சரிங்களா? அந்த தீப ஒளி பார்த்திங்கன்னா உங்களை பார்த்தபடி இருக்கட்டும். நீங்கள் அந்த தீப ஒளியை பார்த்தபடி கிழக்கு பார்த்தபடி உட்காருங்க. சரிங்களா? உங்களுக்கு முன்னாடி தீபம் இருக்கணும், உங்களை பார்த்தபடி வச்சுட்டு ஓம் ஐயும் கிளியும் உங்கள் தெய்வத்துடைய பேரை சொல்லி விரைந்து போ ஸ்வாஹா. சரிங்களா? ஓம் ஐயும் கிளியும் உங்கள் தெய்வத்துடைய பேரை சொல்லி விரைந்து போ ஸ்வாஹா. சரிங்களா? இந்த மாதிரி மெடிடேஷன் மாதிரி இதை பண்ணணும். உங்கள் தெய்வத்தை மனசில் நினச்சி மெடிடேஷன் எப்படி நம்ம தியானத்தில் நம்ம இருந்து இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே பிரயோகம் பண்ணணும். வாய் திறந்து சொல்லலாம். இதை வந்து தினந்தோறும் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் மந்திரம் ஓரளவுக்காவது உங்களுக்கு சித்தியானா தான் இது வேலை செய்யுது. சரிங்களா? ஏன்னா காளிமாமணி சொல்லியிருக்காங்க 10,008 உருவில் இது வந்து வேலை செய்யும் அப்படின்னு.
எனக்கெல்லாம் அதையும் தாண்டி போயிடுது. சரிங்களா? ஆமாம், ஏன்னா நமக்கு வந்து டெய்லி செய்ய சொல்ல முடியாது, ஏன்னா வேறு வேலைகள் இருக்கும். சரிங்களா? இது வந்து காலையில் ஒரு நாள் நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா காலையிலையும் சொல்லுங்கள், சாயந்தரமும் சொல்லுங்கள், பிரயோகம் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து இதே பிரயோக முறையை நீங்கள் அடிக்கடி நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு இது வேலை செய்யாது. சரிங்களா? ஏன்னா இது வந்து என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா காளிமாமுனியோட சோட்டியில் 10,008 வரும்னு நினைக்கிறேன். கூறு சொல்லும்போது இது வேலை செய்யும் அப்படின்றது 10,008 முறை இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது. ஆனால் எனக்கு இதை விட அதிகமாகிடுச்சு. சரிங்களா? ஆமாம், இந்த மாதிரி நம்ம கண்டினியூஸாக பிரயோகம் பண்ணணும். கொஞ்ச நாள் பண்ணிவிட்டு அப்புறம் கேப் விட்டுட்டு இருக்கக்கூடாது. சரி, அதோட விட்டுறக்கூடாது. அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் சொல்லணும், அதோட விட்டுரும். அப்போ நம்மளும் அடிக்கடி இதை பண்ணணும். சரிங்களா? அப்படி பண்ணும்போது இது எப்படின்னா, சும்மா வெறுமன மனசில் நினச்சாலாம் சொல்லாது. ரொம்ப மனசு வருத்தப்படுறோம் பார்த்தீங்களா? ரொம்ப மனசு வருத்தப்பட்டு ஒரு சில விஷயங்கள் இது பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை தான் போய் சொல்லுது. ஆமாம், அணுவு ரீதியாகவே நான் சொல்கிறேன், 100% வேலை செய்யும். சரிங்களா? இது அவங்க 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 தெய்வத்தை நினச்சி பிரயோகம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒளிவு மறைவுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். சரிங்களா? இதிலெல்லாம் மறைச்சி நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதனால் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் தான் நான் சொல்லியிருக்கேன். தேவையானவங்க முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? தேவையானவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.